சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், கடந்த செப்டம்பர் மாதம் Lebanon முழுவதும் நடத்தப்பட்ட பேஜர் குண்டுவெடிப்பு தாக்குதல் தொடர்பாக லெபனானினுடைய மூத்த மொசாட் முகவர்கள் இருவர் பல உண்மைகளை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதே போல இஸ்ரேலுக்கு எதிரான மூன்றாவது தாக்குதலை திட்டமிட்டிருக்கிறது ஈரான். இதேவேளை தன்னுடைய நாட்டு போர் விமானம் மீதே துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கிறது அமெரிக்கா. மறுபுறம் பேரழிவுக்கு தயாராகுங்கள் அப்படின்னு சொல்லி Ukraine க்கு கடுமையான மிரட்டலை விடுத்திருக்கிறார் ரஷ்ய ஜனாதிபதி புடின். இறுதியாக பனாமா கால்வாயை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி donald trump புதிதாக ஒரு புரளியை கிளப்பியிருக்கிறார். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னா மறக்காம சமூகம் டிவியை Subscribe பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். இந்த ஆண்டு செப்டம்பரில் Lebanon முழுவதும் பேஜர் குண்டுவெடிப்பு தாக்குதல்கள் நடத்தப்பட்டது. பல ஹிஸ்புல்லா அமைப்பினர் அதில் கொல்லப்பட்டதோடு குழந்தைகள் உட்பட மூன்றாயிரம் பேர் காயமடைந்தார்கள். இந்த தாக்குதல் தொடர்பான பல விடயங்கள் இரண்டு மூத்த ஓய்வு பெற்ற மொசாட் முகவர்களால் தற்போது வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. சிபிஎஸ் செய்திக்கு அளித்த நேர்காணலில் பேஜர் குண்டுவெடிப்பு நடவடிக்கை மற்றும் அடுத்த நாள் நடந்த வோக்கி டோக்கி குண்டுவெடிப்பு தாக்குதல்களினுடைய பின்னணியில் இருந்த இரண்டு முன்னாள் முகவர்கள் இஸ்ரேலில் இருந்து சாதனங்களை வாங்குவதற்கும் அவற்றை பயன்படுத்துவதற்கும் ஹிஸ்புல்லாவை எப்படி ஏமாற்றினார்கள் என்பதை விவரித்திருக்கிறார்கள். அதாவது ஹிஸ்புல்லாக்கள் பயன்படுத்திய அந்த பேஜர்கள் மற்றும் வாக்கி டோக்கிகள் இஸ்ரேலில் இருந்து அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஹிஸ்புல்லாவை ஏமாற்றி வாக்கி டோக்கிகள் மூலம் அவர்களுக்கு மிகப்பெரிய அடி கொடுக்கின்ற நடவடிக்கை பத்து ஆண்டுகளுக்கு முன்பே இஸ்ரேலால் தொடங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் இந்த சாதனம் இஸ்ரேலில் மொசாட் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது என்றும் அவர்கள் தற்போது உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். பதினாறாயிரம் வெடிக்கும் வாக்கி டோக்கிகளை ஹிஸ்புல்லா வாங்கி இருப்பதாகவும் முன்னாள் முகவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவற்றை எப்போது செயல்படுத்துவது என்பது இஸ்ரேலினுடைய கைகளில் இருந்தது. பத்து ஆண்டுகளாக காத்திருந்து மூன்று மாதங்களுக்கு முன்னர் இஸ்ரேல் அதை நடத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இஸ்ரேலில் இருந்து வாக்கி டோக்கிகள் வாங்கப்படுவதை ஹிஸ்புல்லா அமைப்பினர் அறிந்திருக்கவில்லை அப்படின்னு சொல்லியும் யூத நாட்டிற்கு வெளிநாட்டு நிறுவனங்களை உருவாக்குகின்ற வல்லமையும் இருக்கிறது என்றும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி மொசாட் ஒரு பாசாங்கு உலகத்தை உருவாக்கியது அப்படின்னு சொல்லியும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். பேஜர்களை வெடிபொருட்களாக பயன்படுத்துகின்ற எண்ணம் எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி அவர்களிடம் கேட்கப்பட்ட போது வாக்கி டோக்கிகள் போரில் மட்டுமே பயன்படுத்தப்படும் என்பதால் ஹிஸ்புல்லா அமைப்பினரினுடைய பொக்கெட்களில் எப்போதும் இருக்கக்கூடிய ஒரு பேஜர் போன்ற சாதனத்தை மொசாட் அமைப்பு உருவாக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இரண்டாம் கட்ட நடவடிக்கையை உருவாக்குகின்ற பணியில் தங்களினுடைய குழு செயல்பட தொடங்கியதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். கோல்டு அப்பல்லோ என்ற தைவானிய நிறுவனத்திடமிருந்து ஹிஸ்புல்லா பேஜர்களை வாங்குவதை அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். மொசாட் தன்னுடைய பேஜரில் கோல்டு அப்பல்லோ என்ற பெயரை பயன்படுத்துவதற்கு தீர்மானித்தது. அதற்காக தைவானியர்களை மொசாட்டுடன் கூட்டுச் சேர வைப்பதற்காக ஹங்கேரியில் செல் நிறுவனங்களையும் நிறுவியிருக்கிறது. அதேவேளை ஹிஸ்புல்லாவுடன் பணிபுரிந்த கோல்டு அப்பல்லோ விற்பனையாளரையும் மொசாட் நீக்கியிருக்கிறது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்குள் ஐந்தாயிரம் பேஜர்களை ஹிஸ்புல்லா அமைப்பினர் வாங்கியிருக்கிறார்கள். ஹிஸ்புல்லாக்களுக்கு அந்த சாதனங்கள் மீது சந்தேகம் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்லி மொசாட் அமைப்புக்கு கிடைத்த தகவல்களை அடுத்து மொசாட் தலைவர் டாடி பர்னியா அந்த வெடிபொருட்களை வெடிக்க வைப்பதற்கு ஒப்புதல் அளித்திருக்கிறார். செப்டம்பர் பதினேழாம் தேதியன்று மாலை மூன்று முப்பது மணியளவில் Lebanon முழுவதும் பேஜர்கள் ஒலிக்கத் தொடங்கின. இதன் விளைவாக நாடு தழுவிய வெடிப்புகளும் ஏற்பட்டன. பத்து ஆண்டுகளாக ஹிஸ்புல்லா அமைப்பின் பொக்கெட்களில் தூங்கிக் கொண்டிருந்த வாக்கி டோக்கிகளை மொசாட் அமைப்பு வெடிக்கச் செய்தது. இந்த நடவடிக்கை எல்லா காலத்திலும் மிகவும் துணிச்சலான நடவடிக்கைகளில் ஒன்றாகும் அப்படின்னு சொல்லியும் மொசாட் அமைப்பின் மூத்த முகவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். குண்டுவெடிப்பினுடைய நோக்கம் என்பது ஹிஸ்புல்லா அமைப்பினரை கொல்வது கிடையாது என்று தெரிவித்திருக்கின்ற முன்னாள் முகவர்கள் பேஜர்கள் வெடித்து சிதறிய மறுநாள் Lebanon முழுவதும் ஏர் கண்டிஷனர்களை கூட ஒன் செய்வதற்கு மக்கள் பயந்தார்கள் அப்படின்னு சொல்லியும் ஹிஸ்புல்லா அமைப்பினரை பாதிக்கப்படக்கூடியவர்களாக உணரச் செய்ய வேண்டும் என்று நாங்கள் விரும்பினோம் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அத்தோடு இஸ்ரேலிய உளவு நிறுவனம் அடுத்த விஷயத்திற்கு சென்றுவிட்டது. அடுத்த விஷயம் என்ன என்பதை அவர்கள் யூகிக்க முயற்சிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. இதற்கிடையில் கடந்த அக்டோபர் மாதம் தெக்ரான் பகுதியில் இஸ்ரேலிய ராணுவம் நடத்திய வான்வழி தாக்குதல்களுக்கு பதிலடியாக மூன்றாவது பெரிய தாக்குதல் விரைவில் நடத்தப்படும் அப்படின்னு சொல்லி ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இஸ்ரேலுக்கு எதிரான மூன்றாவது பெரிய தாக்குதலை பெருமளவான ஈரானியர்கள் ஆதரிப்பதாக இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையினுடைய மூத்த தளபதி வெளியிட்டிருக்கின்ற கருத்தை மேற்கோள் காட்டியே இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையின் உளவுத்துறையின் துணைத் தலைவரான பிரிகேடியர் ஜெனரல் மெக்தி சயாரி இது தொடர்பில் கருத்து தெரிவித்திருக்கிறார். அதாவது முன்னதாக Gaza வில் நடந்த அதிகாரப்பூர்வ நிகழ்வில் பார்வையாளர்களிடம் நடத்திய கருத்து கணிப்பில் அறுபத்தி ஐந்து தொடக்கம் அறுபத்தி எட்டு சதவிகிதமான ஈரானியர்கள் ஈரான் இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்புகிறார்கள். இதற்கான தயார் நிலையில் தான் ஈரானும் இருக்கிறது. இஸ்ரேலும் அதன் மேற்கத்திய நட்பு நாடுகளும் நேரடி மோதலை தொடர்வதற்கு பதிலாக ஈரானினுடைய ஸ்திரத்தன்மையை சோதிப்பதற்கு பாதுகாப்பு, ராணுவம் மற்றும் சைபர் தந்திரங்களை பயன்படுத்துகின்றன. இந்த நிலையில் இஸ்ரேலுக்கு எதிரான மூன்றாவது தாக்குதல் தகுந்த நேரத்தில் தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் அவர் தெரிவித்திருக்கிறார்.
இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் அமெரிக்காவைச் சேர்ந்த விமானத்தின் மீதே அந்த நாட்டு கப்பல் படை துப்பாக்கிச் சூடு நடத்திய சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அதாவது இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நடந்து வருகின்ற சூழ்நிலையில் ஹவுத்தி அமைப்பினர் கப்பல்களை தாக்கி வருகிறார்கள். இதனை எதிர்கொள்ளும் வகையில் அமெரிக்க கடற்படை ரோந்து பணியில் ஈடுபட்டிருப்பதோடு தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. இந்த நிலையில் புளோரிடா மாகாணத்தில் செங்கடலுக்கு மேலே எஃப் ஏ எயிட்டீன் ரக போர் விமானம் பறந்திருக்கிறது. இதனை கவனித்த அமெரிக்க படை அந்த விமானத்தின் மீது திடீரென துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கிறது. தாக்குதலின் போது அந்த விமானத்தில் இருந்த விமானிகள் இருவரும் வெளியே குதித்து உயிர் தப்பியிருக்கிறார்கள். அதன் பின்னர் குறித்த போர் விமானம் அமெரிக்காவுடையது அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்கிறது. இதுகுறித்து அமெரிக்க ராணுவத்தினுடைய மத்திய படை வெளியிட்டிருக்கின்ற செய்திக்குறிப்பில், அமெரிக்க போர் விமானம் பறந்த போது அதை தவறுதலாக அமெரிக்க கப்பலில் இருந்தவர்கள் சுட்டிருக்கின்றார்கள், எனினும் நட்பு ரீதியாக சுடப்பட்ட விவகாரம் அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறது. இந்த நிலவரம் இவ்வாறு இருக்க, மறுபுறம் ரஷ்யா நிலவரத்தை பார்த்தால் மத்திய ரஷ்ய நகரமான ஹசானில் முன்னெடுக்கப்பட்ட தாக்குதலுக்கு பதிலடியாக ஒரு பேரழிவுக்கு தயாராக இருங்கள் அப்படின்னு சொல்லி Vladimir Putin Ukraine உக்கு மிரட்டல் ஒன்றை விடுத்திருக்கிறார். போர் முனையிலிருந்து அறுநூற்றி இருபது மைல்கள் தொலைவில் அமைந்திருக்கிறது ஹசான் நகரம். இந்த நகரத்தினுடைய சொகுசு குடியிருப்பு வளாகம் மீது மிகப்பெரிய ட்ரோன் தாக்குதல் முன்னெடுக்கப்பட்டிருப்பதாக Ukraine மீது ரஷ்யா குற்றம் சாட்டியது. இந்த கட்டடங்கள் மீது ட்ரோன் தாக்குதல் நடத்தப்பட்டதை காணொலியாக ரஷ்ய சமூக ஊடக பக்கங்களில் வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் Vladimir Putin யார் யார் எவ்வளவு மோசமாக ரஷ்யாவை அழிக்க முயன்றாலும் பல மடங்கு அழிவை அவர்கள் சந்திக்க நேரிடும். அது மட்டுமின்றி ரஷ்யா மீது முன்னெடுக்கின்ற தாக்குதலுக்கு அவர்கள் கட்டாயம் வருத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதேவேளை கிழக்கு Ukraine இல் ரஷ்ய ராணுவம் அதிரடியாக முன்னேறியும் வருகிறது. அத்துடன் அமெரிக்க ஜனாதிபதியாக donald trump பொறுப்புக்கு வரும் முன்னர் கிழக்கு Ukraine இல் முடிந்தவரை அதிக பிரதேசத்தை கைப்பற்ற வேண்டும் என்ற முடிவுடன் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது ரஷ்யா. Ukraine மனிதவளம் மற்றும் ஆயுதங்களினுடைய பற்றாக்குறையால் தடுமாறி வர இந்த ஆண்டு மட்டும் இதுவரை நூற்றி தொன்னூறு குடியிருப்பு பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியிருப்பதாக ராணுவ வட்டாரங்களில் இருந்து தகவல் கசிந்திருப்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. இறுதியாக அமெரிக்க கப்பல்களுக்கு அதிக கட்டணம் வசூலிப்பதாக கொந்தளித்திருக்கின்ற donald trump ஆட்சிக்கு வந்ததும் பனாமா கால்வாயை கைப்பற்றுவோம் அப்படின்னு சொல்லிய புதிய மிரட்டல் ஒன்றை விடுத்திருக்கிறார். பனாமா கால்வாய் நிர்வாகத்தில் சீனாவினுடைய ஆதிக்கம் இருப்பதாக மறைமுகமாக குறிப்பிட்டிருக்கின்ற donald trump அமெரிக்க வணிகங்கள் அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடல்களுக்கு இடையே சரக்குகளை நகர்த்துவதற்கு பனாமா கால்வாயை சார்ந்திருப்பதால் அமெரிக்க நலன்களுக்கு இது கவலை அளிக்கும் போக்கு அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். எங்கள் கடற்படை மற்றும் வர்த்தக கப்பல்கள் மிகவும் நியாயமற்ற முறையில் நடத்தப்பட்டிருக்கின்றன. பனாமா நிர்வாகத்தால் வசூலிக்கப்படுகின்ற கட்டணம் நியாயமற்றது. மேலும் நம்முடைய தேசத்தின் மீதான இந்த முழுமையான அபகரிப்பு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியும் donald trump தெரிவித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அமெரிக்காவால் கட்டி முடிக்கப்பட்ட இந்த பனாமா கால்வாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜனநாயக கட்சியின் ஜனாதிபதி ஜிம்மி கார்ட்டரால் கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் மத்திய அமெரிக்க நாடான பனாமாவிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதிலிருந்துதான் கால்வாய் மீதான முழு கட்டுப்பாட்டையும் பனாமா தன்னுடைய சொந்தமாக்கியது என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இந்த நிலையில்தான் donald trump என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, பனாமா கால்வாயை பனாமா மட்டுமே நிர்வகிக்க வேண்டும், சீனா அல்லது வேறு எவருக்கும் அந்த உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்ற அவர், பனாமா கால்வாயை தவறான கைகளில் ஒப்படைக்க அமெரிக்கா ஒருபோதும் அனுமதிக்காது என்றும் கூறியிருக்கிறார். மேலும் பாதுகாப்பான, திறமையான மற்றும் நம்பகமான செயல்பாட்டை பனாமா கால்வாயில் பனாமா நிர்வாகத்தால் உறுதி செய்ய முடியாவிட்டால் அந்த கால்வாயை எந்த கேள்வியுமின்றி எங்களிடம் ஒப்படைக்க கோருவோம் அப்படின்னு சொல்லியும் donald trump குறிப்பிட்டிருக்கிறார். உலகளாவிய கடல் போக்குவரத்தில் ஐந்து சதவீதம் பனாமா கால்வாய் வழியாக செல்கிறது. ஆசிய மற்றும் அமெரிக்க கிழக்கு கடற்கரைக்கு இடையே பயணிக்கின்ற கப்பல்கள் தென் அமெரிக்காவினுடைய தெற்கு முனையை சுற்றி இருக்கின்ற நீண்ட அபாயகரமான பாதையை தவிர்க்க இது அனுமதிக்கிறது. மேலும் அமெரிக்கா, சீனா, ஜப்பான் மற்றும் தென்கொரிய வணிக நிறுவனங்களே கால்வாயினுடைய முக்கிய பயனாளர்களாக இருக்கிறார்கள். பொதுவாகவே தொழிலதிபரான ட்ரம்ப் எப்போதும் அமெரிக்க தொழில்துறை சார்ந்த முடிவுகளையே ஆதரிப்பார் என்பது குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.